அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நீரும் போய் அப்படியே செய்யும். இரக்கத்தின் தெய்வமே, உமது இரக்கம் எங்கள் மேல் பொங்கி பாய்கிறது. உமது இரக்க குணத்திற்கு அளவே இல்லை. யார் வந்தாலும், எப்பேற்பட்ட நிலையில் வந்தாலும் உம்முடைய இரக்கம் அவர்களை தேடிச் செல்கிறது. நல்ல சமாரியன் குருவும் லேவியரும் குற்றூராய் கிடந்தவனை கடந்து கண்டும் காணாமல் விலகிச் சென்ற சமயத்தில் இவர் அருகில் வந்தார், பரிவு கொண்டார், அணுகிச் சென்றார், காயங்களை கழுவினார், பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றினார், சாவடி கொண்டு போனார், கவனித்து கொண்டார், பணத்தை கொடுத்தார், திரும்பி வருவேன் என்று வாக்கையும் கொடுத்தார், தன் பயணத்தை ஒத்தி வைத்தார், தன் நேரத்தை செலவிட்டார், தன் செல்வத்தை பகிர்ந்து கொண்டார். அனைத்திற்கும் மேலாக அடிபட்டவர் மீது இரக்கம் கொண்டார். புறக்கணிக்கப்பட்ட சமாரியனாக இருந்தவர் நல்ல சமாரியராக மாற்றம் காண்கிறார். ஆண்டவரே, நீர் என்றும் புறந்தள்ளப்பட்டவர்களின் சார்பாகவே இருக்கிறீர். சமூகத்தால், நோயால், பேயால், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளால், சாதியத்தால் நிலைகுலைந்து போனவர்களுக்கு நீரே அடைக்கலம் ஆதரவும் ஆக இருக்கிறீர். அவர்களுமிடம் நம்பிக்கையோடு ஓடி வந்தார்கள். அவர்களின் கஷ்டங்களை உணர்ந்தீர். நீர் அவர்களை காப்பாற்றுகிற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. ஆண்டவர், இன்றைய நாளில் நல்ல சமாரியனாக நாங்கள் வாழ செய்தருளும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.